ஹலோ வணக்கம், welcome to Nellai AachiSamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து Bread Halwa போட்டிருக்கோம். இது வந்து ஈஸியாக சீக்கிரம் பண்ணிடலாம், ஒரு அரை மணி நேரத்தில் பண்ணிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதை மாதிரி பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க Bread Halwa எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம Bread Halwa பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துருவோம். 10 ஸ்லைஸ் வந்து ப்ரெட் எடுத்து 4 பீஸாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு, ஒரு கைப்பிடி வந்து முந்திரி பருப்பு, இதுக்கு வந்து 200 கிராம் சீனி, ஒரு டம்ளர் பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பாலில் தண்ணி விட வேண்டாம், அப்படியே காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வாங்க நம்ம ப்ரெட்டை வந்து பொரித்து எடுத்துக்கிடுவோம். நம்ம எண்ணெயை காய வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெயை விட்டு காய வச்சுக்கிடுவோம். இதில் நம்ம பொரித்து எடுக்கணும். இப்போ வந்து எண்ணெய் ரொம்ப காய வேண்டாம், லேசாக காஞ்சதும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ப்ரௌன் கலரை வரணுன்னு நம்ம திருப்பி திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். இதை நம்ம திருப்பி திருப்பி போட்டு ப்ரௌன் கலர் வரணுதையும் திருப்பி போட்டு எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் வந்து ப்ரௌன் கலர் வரணும். அப்போந்தான் அந்த Bread Halwa colour வந்து நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இப்படி நல்லா ப்ரௌனாக வரட்டும். இந்த ரெண்டு சைடும் இப்படி ப்ரௌனாக வர்றதை பார்த்து எடுத்துடுங்க. இதை மாதிரி பேப்பரில் வச்சுக்கோங்க, எண்ணெயெல்லாம் உறிஞ்சிரும். ஒரு ஈடு பொரிச்சு எடுத்துட்டேன் ப்ரௌன் கலரில். இதே மாதிரி திருப்பி நம்ம கொஞ்சம் போட்டு இதே மாதிரி ப்ரௌன் கலர் வரணுந்தையும் பொரிச்சு எடுத்துக்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ப்ரௌன் ஆனதெல்லாம் நம்ம எடுத்துடலாம்.
இதை பாருங்கள், இதை மாதிரி ப்ரௌன் கலரில் எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இதை மாதிரி ப்ரௌன் கலரில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுகர் சிரப்பு வைக்கலாம். நம்ம அந்த 200 கிராம் சீனியை நம்ம இதில் தட்டிக்கலாம். தட்டிட்டு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிடுவோம்.
சொன்னா புரிய மாட்டேங்குது.
பாகு பதம் தேவையில்லை, பாகு பதம் தேவையில்லை. நம்ம சீனி நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதும். இப்போ நல்லா கொதிக்கணும். சீனி பாகு வந்து இப்படி நல்லா கொதிக்கட்டும். நல்லா தர தரன்னு இப்படி நல்லா கொதிச்சதும் இப்படி கொஞ்சம் எடுத்து போட்டால் ஒட்டுற பதம் இருந்தால் சரியாக இருக்கும். இப்படி நம்ம பிசு பிசுன்னு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி. இப்போ நம்ம வந்து இதில் வந்து நம்ம அந்த பொரிச்சு வச்ச ப்ரெட்டெல்லாம் நம்ம இதில் போட போகிறோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இதில் வேகணும். வந்து இப்போ நல்லா இதை நல்லா கிண்டி விடுவோம். நல்லா உடச்சி உடச்சி விட்டு கிண்டி விடணும். அமுக்கி விட்டீங்கன்னா அதில் நல்லா வந்து வேகும். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுடலாம். போட்டு கிண்டி விடணும். வாசத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம உடச்சி உடச்சி விட்டு நல்லா கிண்டணும். இது கொஞ்சம் இப்படி நல்லா சேர்ந்து வரும்போது இதில் கொஞ்சம் பால் விடலாம். இப்போ இதில் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சு இந்த பாலை இதில் கொஞ்சம் விடுவோம். இப்போ நல்லா நமக்கு நல்லா வெந்து இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். அது நெஞ்சு நமக்கு நல்லா வேகணும். இது வந்து இது ரொம்ப நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
இப்போ இதை மாதிரி கிண்டி விடுங்க. கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுலேருந்து நம்ம கிண்டணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், நம்ம கிண்டிட்டு இறக்கிடலாம். Bread halwa ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கிடுவோம், வாசமாக இருக்கும். 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். நெய் போட்டு கிண்டிட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம இறக்கிட்டு முந்திரி தாளிச்சு விட்டுறலாம். நெய் விட்டு முந்திரி பருப்பை அப்படி பொடியாக கட் பண்ணிவிட்டு தாளித்து போட்டுருங்க. முந்திரி பழம் எதுனாலும் நம்ம திராட்சை எதுனாலும் நம்ம வறுத்து போடலாம். இப்போ நம்ம முந்திரியை தாளித்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ நம்ம கிண்டி கொடுத்துட்டா bread halwa ரெடி. நீங்களும் இதை மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.